வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
108 திவ்ய தேசங்களில் முக்கிய ஸ்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் ஆடிப்பூர திருவிழா ஜூலை 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதைத் தொடர்ந்து தினமும் ஆண்டாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவின் 5ஆம் நாள் முக்கிய நிகழ்ச்சியான பெரியாழ்வார் மங்கள சாசன வைபவம் விமரிசையாக நடைபெற்றது. முதலில் ஆடிப்பூர கொட்டகையில் பெரிய ஆழ்வார் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து மண்டபத்தில் பிரவேசித்த பெரிய பெருமாள், செண்பகத்தோப்பு சுந்தரராஜ பெருமாள், திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள், நின்ற நாராயண பெருமாள், ஆண்டாள் ரங்கமன்னார் ஆகியோருக்கு பெரியாழ்வார் மங்களாசாசனம் செய்து வைத்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து மனம் உருகினர்.
இதோ எப்பேற்பட்ட வடிவழகிலே வந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள் எம்பெருமானை நீங்கள் பட்டுடுத்தி எம்பெருமான் நமக்கெல்லாம் அபயம் தரக்கூடிய நிலையிலே வீட்டிலிருந்து திருக்கோலத்திலே எம்பெருமான் ஆடியாடி வந்து கொண்டிருக்கிறார். புஷ்ப விமானத்திலே ஆகாசத்திலே இருந்து எழுந்து வருவது போலே வந்து கொண்டிருக்கக்கூடிய வடிவழகிலே நம்மையெல்லாம் கோவிந்தா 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 பேரானை குருமுடி எம்பெருமானை கண்டால் உள்ளானை யாக்கோபு உத்தமனை முக்கிடந்து காணார் செங்கடலேறும் மலையேறும் உலகேறும் உண்டும் ஆடாதவர் இருந்தானை கண்டது நன்னகங்கட்டே என்று இதோ தங்க பல்லக்கிலே எம்பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. என்ன ஒரு அற்புதம்! என் உள்ளம் கவர்ந்தானை அஞ்சலோ என் கூதனை கண்டறியும் மற்றொன்றினை காணாதே என்ற ஒன்றாக இதோ எம்பெருமான் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இதோ நம்முடைய கோதா ரங்கனாக கோதா தேவியாக இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் எழுந்தருளி பல்லக்கிலே இதோ எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிறார். என்ன அற்புதமான வடிவழகிலே அஞ்சு மணிக்கு ஒரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தத்தைகளை விட்டிருக்கும் தன்மையால் பெய்யாய் பழுத்தாய் ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பத்துகாய் மனமே மகிழ்ந்து எங்கெல்லாம் நாமெல்லாம் சேவிக்கிற அளவிலே பல்லக்கெல்லாம் வைத்துக் கொண்டு எம்பெருமாட்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய வடிவழகிலே இன்னொரு திருவாடிப்பூரம் எமக்காக மட்டும் இந்த ஆண்டாள் அவதரித்தாள் என்றெல்லாம் சொல்லப்படுகிற ஆண்டாள் கோவிந்தா எம்பெருமாட்டி இதோ எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிறார். எங்க மன்னனாக ராஜகோபாலனாக எங்க மன்னாரும் ஆண்டாள் நாச்சியாரும் எழுந்தருளி வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான வைபவம். எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கிருங்க, பெரிய பல்லக்குமா கொஞ்சம் ஒதுங்கி எல்லா பெரியவர்கள் எல்லாம் ஒதுங்கிருங்க. எம்பெருமாட்டி எழுந்தருளி வந்து கொண்டிருக்கிற பல்லக்கு இடம் விட்டு இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு சாத்கர் நாட்டார் தெரு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோயிலில் ஆடி இரண்டாம் வெள்ளி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஊர் பொதுமக்கள் சார்பில் அம்மனுக்கு 150க்கும் மேற்பட்ட தட்டுகளுடன் சீர்வரிசைகளை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். பொதுமக்கள் அம்மனுக்கு நலங்கு வைத்து பால், மஞ்சள், குங்குமம், பன்னீர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேக பூஜை நடைபெற்றது. சாத்கர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் அம்மனை தரிசித்தனர். பக்தர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோயிலில் ஆடி இரண்டாம் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு தங்க கவசம் சாற்றி புஷ்ப அலங்காரம் செய்தனர். வெக்காளியம்மன் கோயிலில் நெய் விளக்கு ஏற்றி அம்மனுக்கு எலுமிச்சை பழ மாலை சாற்றி வழிபாடு செய்தால் திருமண தடை மற்றும் புத்திர தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் டிட்டர்லைன் பகுதி ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயிலில் ஆடி இரண்டாம் வெள்ளியை முன்னிட்டு தேவி கருமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கருமாரியம்மனுக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது. பின்னர் தீபாராதனைகள் காட்டப்பட்டது. உற்சவருக்கு அன்னபூரணி அலங்காரத்துடன் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டி வனபத்திர காளியம்மன் கோயில் 32ஆம் ஆண்டு ஆடிக்குண்டம் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. அம்மனுக்கு 16 வகை வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்தனர். அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை நடைபெற்றது. மேலும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டி லட்சார்ச்சனை செய்தனர். உற்சவர் வனபத்திர காளியம்மன் புஷ்ப அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் அம்மனை தரிசித்து மனம் உருகினர்.